ஏய், உன் மூஞ்சியை காமிடா. போட்டோ வீடியோ எடுக்கிறாங்கல்ல, ஏங்க மூஞ்சி தெரியுது பாருங்க.
வணக்கம் வீவர்ஸ். இப்போ வந்துட்டு கோயம்பேடு பூ மார்க்கெட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த பூ மார்க்கெட்டில் இருக்கிற நெளிவு சுழிவுகள் என்ன, அவங்க எப்படி இந்த வியாபாரத்துக்கு வந்தாங்க, அவங்க யார்கிட்டேருந்து வாங்குறாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பெரியவர்கிட்ட நம்ம பேச போகிறோம். வாங்க பேசுங்க.
இது 35 வருஷம்.
ஆ,
இது
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
35 வருஷமாக 40 வருஷமாக இருக்கிறோம்.
ஆ,
இந்த தொழிலை பேரிச்சம்பழம் இருக்கிறோம். அப்போ நல்லா இருந்துச்சு, பேரிச்சம்பழம் நல்லா இருந்துச்சு. கோயம்பேடு வந்து ஒரு 10 வருஷம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து மார்க்கெட்டு என்றைக்கு பஸ் ஸ்டாண்டை மாற்றினாங்களோ அன்னையிலேருந்து மார்க்கெட்டை வந்து செத்து போன மாதிரி இருக்குது, சுடுகாடு மாதிரி இருக்குது, சுடுகாடு மாதிரி இருக்குது. அதுதான் மெயின் முக்கியம் காரணமே இதுதான் முக்கியம். இன்னும் இருக்கோ இல்லையோ, சாகிறதா இல்லை உயிரோட பிழைக்கிறதான்னு தெரியல. பூ மார்க்கெட்டில் இருக்கிற வேலை செய்கிறவங்க வந்து ஓனர்லேருந்து சாவராயிலாம் பிழைக்கிறாங்களே தெரியாது.
இப்போ நீங்கள் வந்துட்டு சரக்கு வந்துடுச்சுன்னா விற்கும் விற்காதுன்றது ஒரு நம்பிக்கை இருக்கா இல்லையே?
நம்பிக்கை எப்படி இருக்க முடியும்? ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாளைக்கு விற்காது. ஒரு நாளைக்கு 5 ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு 50 ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு 100 ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு 200 ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு கீழே விற்கும், கீழே கொட்டுவோம்.
காரணம் ஏன்? இல்லை, அது காரணம் என்ன ஐயா?
காரணத்தில் அதிக சரக்கு வந்தால் கம்மியாக இருக்கும். அது கம்மியாக வந்து சரக்கு வந்துச்சுன்னா ஜாஸ்தி விற்கும். இல்லை கடை வாடகையில் அதிகமாகி போச்சு, வேலைக்காரங்களுக்கும் அதிகமாகி போச்சு. ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம்? 1500 ஒரு நாளைக்கு.
நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்கள் வந்துட்டு நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம், அங்கேருந்து எங்களுக்கு பூ வந்துடும்.
கொள்முதல் கிடையாது இது.
ஆ,
நாங்களுக்கு ஆசாமி தான். பைசா கொடுத்துட்டு எங்களுக்கு ஏமாற்றிட்டாங்க நிறையா பேர்.
ஓஹோ, வாங்கி போயிட்டு காசு கொடுத்து
காசு கொடுக்க மாட்டாங்க. பாதி பேர் வருவாங்க, பாதி பேர் வர மாட்டாங்க. பாதி பேர் சரக்கு போடுவாங்க தோட்டத்துக்காரங்க. பெங்களூரு, ஹைதராபாத்து, விஜயவாடா அப்படிலாம் போகிறதெல்லாம் நிறையா இருக்குது. புரியுதுங்களா? எல்லா ஊருக்கும் போடுவாங்க. எந்த ஊரில் சரக்கு அதிகமாக விலை வைக்கிதோ அந்த ஊருக்கு போடுவாங்க. இந்த ஊர் தான் நிரந்தரம் கிடையாது அவங்களுக்கு. நம்ம அட்வான்ஸ் கொடுத்தோம்னா,
அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா
வந்தால் வந்தால் தான், போனால் போனது தான்.
நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை கிடையாது.
உங்கள் கஷ்டப்பட்ட காசு நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா நாளைக்கு பூ வரும்ன்ற நம்பிக்கை இல்லை.
இல்லை
எப்படி அவங்கெல்லாம் வியாபாரியாக வந்துட்டு உங்ககிட்ட வந்து இது இல்லை, எப்படி வந்து உங்களை ஏமாத்துறாங்க?
வியாபாரம் தோட்டத்துக்காரங்க தான் அவங்க. நான் ஏமாத்துறது காரணம் இல்லை. இங்கே விலை விற்கல, இங்கே 40 ரூபா விற்கும், 30 ரூபா விற்கும், 20 ரூபா விற்கும், 10 ரூபா விற்கும். அன்றைக்கி எங்களுக்கு சரக்கு அறுக்காதீங்க, நாளைக்கு வாங்க அப்படி, நாளைக்கு சரக்கு தருங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, வேறு எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவாங்க. இங்கே வராது சரக்கு. தோட்டத்துக்காரங்க தான், தோட்டத்தை கொள்முதல் பண்ணுறவங்க தான்.
ஜன நடமாட்டம் இல்லை, மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப வெறிச்சோடி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
காரணம் என்ன?
காரணம் என்ன? பஸ் ஸ்டாண்டு இல்லை. பஸ் ஸ்டாண்டு இருந்தால் தானே வரும் மக்கள். பஸ் ஸ்டாண்டு 4 ஊர்லேருந்து வர பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டினது. முதல்ல பூ மார்க்கெட் கோசரம் தான் அந்த பஸ் ஸ்டாண்டே கட்டினது. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டே இல்லைங்கும் போது மக்கள் எங்கே போய் நிற்கும்? வெளியூர்ந்து வந்தால் தான் எங்களுக்கு வியாபாரம். கர்நாடகா, ஆந்திரா, எல்லா ஊர்லேருந்து வந்தால் தான் அங்கே வியாபாரம். எல்லா ஊர்லேருந்து வரலைனாக்கா எப்படி வியாபாரம் ஆகும்?
இப்போ எப்படி வந்துட்டு இருக்குது பூ?
பூவலக்கா எல்லா ஊர்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரே மார்க்கெட்லேருந்து வரலையே. பேரிஸ் மார்க்கெட் இருக்குது, எல்லா ஊரில் தெரு தெரு கடை போட்டிருக்காங்க. அதனால் வியாபாரம் பாதிக்குது இல்லை. தெரு தெரு கடை, தெருவு தெருவு கடை, ஒரு கடை ரெண்டு கடை இல்லை, ஒரு தெருவுக்கு 4 கடை இருக்குது. அப்போ கோயம்பேடு மார்க்கெட்டில் நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் வியாபாரம் பண்ணி அங்கே எப்படி பிழைக்க முடியும்? இதுதான் எங்களுக்கு லாஸு. லாஸ் மேலே லாஸ் தான் வந்துட்டுருக்கு.
கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடையாது.
லாஸு தான், லாபம் கிடையாது, லாஸ் தான்.
உங்ககிட்ட எத்தனை பேர் தொழிலாளிங்க வேலை செய்கிறாங்க?
ஒரு 10 பேர் இருக்காங்க. இந்தா 10 பேர் இங்கே 10 பேர் இருக்காங்க. ஒரு கடைக்கு 10 பேர் இருக்காங்க. 10 பேர்னாக்கா 5 பேர் ஒரு கடைக்கு. இப்போ 2 கடை, இதில் ஒரு கடைக்கு 2 கடை, இதில் 5 பேர், அதில் 5 பேர், 10 பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் வச்சா கூட காலை டிஃபன் 100 ரூபா, மத்தியானம் சாப்பாடு 100 ரூபா. என்ன பண்ண முடியும்? சாயங்காலம் 1000 ரூபா இல்லாமல் வீட்டுக்கு போக முடியுமா?
என்ன ரேட் விற்கிறீங்க நீங்கள்?
இன்றைக்கி கிலோ 50 ரூபா விற்கிது, 40 ரூபா விற்கிது, 30 ரூபா விற்கிது. இந்த இது 20 ரூபா, 20 ரூபா கிலோ, 20 ரூபா கிலோ.
ஆ,
லக்கேஜ் எவ்வளோ? 110 ரூபா ஒரு லக்கேஜ். இங்கேருந்து இறக்கி வைக்கிறதுக்கு 10 ரூபா கூலி. அப்போ 200 ஒரு பஸ், அது ஒரு பாக்ஸுக்கு 10 கிலோ 8 கிலோ பாக்ஸ் வரும், 5 கிலோ 6 கிலோ பாக்ஸ் வரும். 10 ரூபா அது எவ்வளோ ஆச்சு? 10 ரூபா இங்கேருந்து இறக்குறதுக்கு. புரியுதுங்களா? இறக்குறதுக்கு 10 ரூபா. லக்கேஜ் 110 ரூபா லக்கேஜ். அப்போ 120 ரூபா ஒரு லக்கேஜ். இங்கே என்ன விற்கும்?
மார்க்கெட் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பூக்கள் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் முதலாளியாகி உங்களுக்கு இந்த அளவு சிரமம் இருக்குதுன்றது மக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுன்றது தெரியாது.
தெரியாது இல்லையா? தெரியாது. ஒரு நாளைக்கு எதாவது சொல்கிற, வாரத்தில் ஒரு மாதத்துக்கு 2 நாளைக்கு தான் வியாபாரம் ஆகும். வாரத்தில் ஒரு நாளுக்கு நல்லாயிருக்கும், 10 நாள் நஷ்டம்தான். ஓகேவா? 10 நாளைக்கு நஷ்டம்தான் வரும். வாரத்தில் ஒரே நாள்.
அதனால இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஒன்றும் சொல்ல வரதா வரல. மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டு நல்லா இருந்துச்சுனாக்கு நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும். பஸ் ஸ்டாண்டு ஒன்றா இருந்துச்சுனாக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது இப்போ மார்க்கெட்டை எடுக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், மார்க்கெட்டை தூக்கி போட போகிறாங்களா வெளியில். மார்க்கெட்டை இங்கே வந்து வியாபாரம் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது, வெளில தூக்கி போட போகிறாங்க. அதனால் இங்கே வந்து வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது. அவன் பிழைக்கிறதுக்கு என்ன திறமை இருக்கோ அதனால் படிக்கலாம். வேறு வழி, வேறு தொழில் பண்ணாதான் வேலைக்கு ஆகும். இந்த தொழிலில் ஒன்றும் செய்ய முடியாது. பூக்கோட தொழிலாக முடிஞ்சு போச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடியே.
நன்றி, நன்றிங்க ஐயா.
ஓகே.